Akilam media நேயர்களுக்கு வணக்கம். கரீபிய தீவில் கடும் நிலநடுக்கம், ரிக்டர் ஏழு புள்ளி ஆறு என பதிவு. சுனாமி எச்சரிக்கையால் அலறும் மக்கள். கரீபியன் கடலில் திடீரென்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஆறு என்ற அளவில் நிலநடுக்கம் பதிவான நிலையில் கேமன் தீவு உட்பட மூன்று தீவுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கண்டத்தின் ஒரு பகுதியாக கரீபியன் தீவு உள்ளது. இங்கு மொத்தம் ஏழாயிரத்துக்கும் அதிகமான தீவுகள் உள்ளன. இதில் கடற்கரையொட்டி சில தீவுகளில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் கரீபியன் தீவிலுள்ள கேமன் தீவு பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி மாலை ஆறு இருபத்தி மூன்று மணிக்கு இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் ஏழு புள்ளி ஆறு என்ற அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது என்பது உடனடியாக தெரியவில்லை. மேலும் கரீபியன் தீவில் நிலநடுக்கம் செயற்பட்டுள்ளதை அமெரிக்காவின் புவியியல் சர்வே அமைப்பு உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு கரீபியன் தீவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. கேமன் தீவிலிருந்து இருநூற்றி ஒன்பது கிலோமீட்டருக்கு தெற்கு மற்றும் தென்மேற்கு பகுதியில் கடலில் பூமிக்கடியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்க மையம் கொண்டிருந்தது. இந்த நிலநடுக்கம் உள்ளூர் நேரப்படி ஆறு இருபத்தி மூன்று மணிக்கு ஏற்பட்டுள்ளது. ரிக்டரில் ஏழு புள்ளி ஆறு என்ற அளவில் பதிவாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலநடுக்கம் காரணமாக கேமன் தீவு, புவெர்டோ தீவு மற்றும் அமெரிக்காவின் விர்ஜின் தீவுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றி சர்வதேச சுனாமி தகவல் மையம் சார்பில் இந்த நிலநடுக்கத்தால் அபாயகரமான சுனாமி அலைகள் அடுத்த மூன்று மணி நேரத்துக்குள் சில இடங்களில் உருவாகலாம் என்று கூறப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் மற்றும் சுனாமி எச்சரிக்கையால் கடற்கரைக்கும் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று அறிவுரையும் வழங்கப்பட்டுள்ளது. தீவிலிருந்து நிலத்துக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.